ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இத்தாலியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இத்தாலியில் ஒரு நகரம் கடலோர பகுதியில் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிராஃபிக் ரூல்ஸ் அங்கே எவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாமளும் வெளியில் போனால் எங்கே போனாலும் நம்ம டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்த பார்க்கும் போதே எனக்கும் அங்கே போகணுன்னு தோணுது. யார் யாருக்கெல்லாம் தோணுதோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் இத்தாலி போயிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அழகாக இருந்துச்சு. லைட்லாம் அழகாக இருந்துச்சு. எல்லாமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த இடமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாமே லைட் செட்டிங்லாம் செம்மையாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், கடல் எவ்வளோ நிறையா தண்ணி இருக்குன்னு அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா இடமுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ அழகாக இருந்துச்சு இடம். ஒரு இடத்துல எவ்வளோ அழகாக போகிறாங்க. சின்ன இடம்தான், அதுலேயே கரெக்டாக எல்லாம் போகிறாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் செம்மையாக இருக்குது. மலைலாம் பாருங்கள். வாவ், செம்மையாக இருந்துச்சு. அமேசிங், சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த கலர்ஸ்லாம் அந்த ட்ரீஸ்லாம் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. பார்க்கும்போதே எனக்கும் ஆசையாக இருக்குது அங்கே போகணுன்னு. எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாம் கரெக்டாக எவ்வளோ அழகாக நடந்து போகிறாங்க பாருங்கள். ஓரமாக நடந்து போகிறாங்க. சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அங்கே பாருங்கள், ட்ரீஸ் எல்லாம் அழகாக லைட் செட்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே செம்ம அழகாக இருந்துச்சு. அந்த இடம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்ம அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சேனல் ஒவ்வொரு வீடியோக்கும் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மலை மேலெலாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.